வணக்கம், Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை புளியரை ஹைவேஸ்க்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்க பூலாங்குடியிருப்பு பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு சென்ட் தார் ரோட்டுக்கு மேலே சேலுக்கு வந்திருக்கு. அதுவும் புதுசாக கொல்லம் திருமங்கலம் போட போகிற நான்கு வழிச்சாலைக்கு ரொம்பவே பக்கத்துலேயே. ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற சூப்பரான இடம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ போடுற வீடியோஸ் நம்ம பதிவாக காட்டும். நூற்றி இருபது அடி ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த தோட்டம் ஐம்பத்தி நாலு சென்ட் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் மாமரம், நெல்லி மரம், தென்னை மரம் இந்த வகையான மரங்கள் பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செழிப்பான பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்குள்ளே நீங்கள் ஒரு வீடு கட்டி இருக்கிறதுக்கு, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கு, இல்லை நேஷ்னல் ஹைவேஸ் வரதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடத்த வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் சேல் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். மரங்கள் நிறையா இருக்குது. நெல்லி மரம் எப்படியும் ஒரு பதினஞ்சு மரம் கிட்டே இருக்கும். மாமரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மேலே இருக்கும். தென்னை மரங்களும் ஒரு பத்து பதினஞ்சு மரங்கள் இருக்குது. இந்த தோட்டத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வீடுகள்லாம் வந்துடும். ஊர் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஒரு முந்நூறு மீட்ரு இரநூத்தம்பது மீட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொல்லம் திருமங்கலம் நான்கு வழிச்சாலை புதுசாக அமைக்க போகிறாங்க. கல்லாம் போட்டாச்சு, அமௌண்ட்டு செட்டில் பண்ணியாச்சு. ஸோ கன்ஃபார்ம் தான். ஹைவேஸ்லாம் வந்துருச்சுன்னா இந்த இடத்தோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். நினச்சி பார்க்காத டைமில் நம்ம வாங்குகிற ரேட்டுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஏறும். அதுவும் இப்போ தார் ரோட்டுக்கு மேலே அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. அது எப்போ விற்றாலும் நல்ல ஒரு சேலுக்கு நல்ல ஒரு ரேட்டில் உங்களுக்கு நீங்கள் சேல் பண்ணலாம். காட்டு நெல்லி மரம் உங்களுக்கு நல்லா ஈல்டிங் கொடுத்துட்ருக்கு. நீங்கள் வீட்டுகளுக்கோ இல்லைனா சின்ன சின்ன கடைகளுக்கோ நீங்கள் எடுத்து போடலாம். மண் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணும் சரளும் சேர்ந்தது. உங்களுக்கு மாமரங்கள், இந்த மாதிரி நெல்லி வகையான மரங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு இருக்கும். தென்னை மரங்கள் நல்ல காய்ப்பில் இருக்குது. உங்களுக்கு இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு மரங்கள்னாலும் வீட்டுக்கு உங்களுக்கு ஆகும். தென்னை மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே இப்போ நல்ல ரேட்டில் போயிட்டுருக்கு. கிலோவுக்கு அறுபத்தஞ்சு ரூபா எடுத்துகிட்டு இருக்காங்க மொத்த வியாபாரிகளே. அதனால் நல்ல ரேட்டில் போயிட்டு இருக்கிறதுனால தென்னை மரங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளுக்கு எல்லாமே காய்கள் ஆகும். இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள். மேலத்தம்பருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனால விற்கிறவங்க டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்ஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட இடத்த சீக்கிரமாகவே நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இன்னும் நிறைய இடங்கள் தேவைப்படுது. மேலத்தம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த நேராக டேரெக்டாக ஓ ஓனர்கிட்ட உட்காந்து நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். தொடர்ந்து சாரல் ப்ராப்பர்ட்டிஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் பதிவாக உங்களுக்கு காட்டும். ஸோ ஸ்க்ரீனில் தெரியுமா இருக்கு, டேரெக்டாக உங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you.